இந்த ஸ்டூடெண்ட் கிட்ட நீங்க பாரபட்சம் காட்டுறதா பையனோட அம்மா சொல்றாங்க என்று முதல்வர் கமலாவிடமிருந்து வந்த வார்த்தைகளில் சற்றே நிலைகுலைந்து போனாள் ரம்யா. தன் பார்வையை இடதுபுறம் நோக்கி திருப்ப நாற்காலியின் கைப்பிடியில் தனது வலது முழங்கையை ஊன்றி உள்ளங்கையில் முகம் வைத்து கண்களில் வெறுப்பை தேக்கி அவளை முறைத்து கொண்டிருந்தாள் லதா. தன் பக்கவாட்டில் நின்றிருந்த சிபியை ஏறிட்டாள் ரம்யா. அந்த 9 வயது சிறுவனின் முகத்தில் குழந்தைத்தனமும் பயமும் சரிவிகிதத்தில் கலந்திருந்தன. மேடம், நான் எந்த விதத்துல பாரபட்சம் காட்டினேன்னு சொல்ல முடியுமா என்றாள் ரம்யா இழுத்து பிடித்த பொறுமையுடன். எல்லா விதத்திலையும் தான். என் பையனை கிளாஸ்ல எழுந்து நின்று செய்யுள் வாசிக்க சொல்லிருக்கீங்க. அவன் தப்பா வாசிக்கிறத கேட்டு சில பசங்க சிரிக்க இவனுக்கு அவமானமா போயிடுச்சு. அன்னைக்கு வீட்டுல வந்து அழுதான். எனக்கு மனசு கஷ்டமா போயிடுச்சு. அது மட்டும் இல்ல, எதுக்கு இம்போஷன்லாம் கொடுக்குறீங்க? ஆக்ரோஷமாய் வெளிப்பட்டது சிபியின் தாயின் குரல். 4ஆம் வகுப்பு படிக்கிற பையனுக்கு ஒரு திருக்குறள் கூட முழுசா தெரியல. அதான் 5 மனப்பாட குறள்களை வீட்டுல 2 தடவை எழுதி பார்க்க சொன்னேன். அது இம்போஷன் இல்லைங்க, எழுதி பார்க்கறப்போ சுலபமா மனசுல பதியும். அப்புறம் தமிழை பிழை இல்லாம வாசிக்க தெரிஞ்சுக்கணுங்கிற நோக்கத்துல கிளாஸ்ல எல்லா பிள்ளைகளையும் தினமும் சத்தமா வாசிக்க வைப்பேன். வார்த்தைகளுக்கு அவங்க நாக்கு நல்லா பழகணும் இல்லையா? என் பையன் தமிழ் கம்மியா மார்க் வாங்கிட்டு போறான், அதுக்காக அவனை கார்னர் பண்ற வேலையெல்லாம் இனி வச்சுக்காதீங்க. அது அவனை கடுமையான மன உளைச்சல தள்ளிடும் என்றதும் ரம்யா திடுக்கிட்டாள். இங்க பாருங்க மிஸ், நீங்க கல்யாணம் ஆகாத சின்ன பொண்ணு, குழந்தைங்க மனசு உங்களுக்கு புரியாது. தயவு செய்து என் பையனை விட்டுடுங்க. எந்த விதத்திலையும் இனி அவனை நீங்க டார்ச்சர் பண்ணக்கூடாது. அவனால முடிஞ்ச அளவு படிச்சா போதும். எனக்குன்னு இருக்கிறது இவன் மட்டும்தான். இவன் தான் என் உலகமே. சட்டென கண்கள் கலங்கின லதாவுக்கு. கணவனிடம் இருந்து விவாகரத்து பெற்று பையனுடன் தனியாக வாழும் ஒற்றை பெற்றோர் அவள். அவளது அழுகையில் மனம் கரைந்த முதல்வர், ரம்யா மிஸ், பேரண்ட்ஸ் மனசு கோணாம நடந்துக்க பாருங்க முதல்ல. இது பெரிய இடத்து பையங்க படிக்கிற கௌரவமான ஸ்கூல், ஞாபகம் இருக்கட்டும் என்றார். இனி சிபியின் மேல் தனிக்கவனம் எடுத்துக்கொள்வதில்லை என உறுதியளித்துவிட்டு தன் வகுப்பை நோக்கி நடந்தாள் கனத்த மனதுடன். 2 ஏக்கர் பரப்பளவில் நீச்சல் குளம், கால்பந்து மைதானம் போன்ற வசதிகளை உள்ளடக்கிய நகரின் பிரபலமான அந்த பள்ளியில் மகிழ்ச்சியில் தான் துள்ளி குதித்தது நினைவு வந்தது அவளுக்கு. வாங்கும் சம்பளத்திற்கு மட்டும் கடனே என வேலை பார்க்காமல் பிள்ளைகள் மேல் தனி கவனம் செலுத்தினாள். சொல்லப்போனால் ஒவ்வொரு பிள்ளை மேலும் தனிப்பட்ட அக்கறை காட்டினாள். அதன் விளைவுதான் இன்று அவள் சந்தித்தது. தன் கடமையை சரியாக செய்ய முயலும் ஒரு ஆசிரியருக்கு இப்படி ஒரு முட்டுக்கட்டையா? லதாவின் வார்த்தைகள் மீண்டும் மீண்டும் காதுகளில் ஒலித்தன. ஒரு மாணவனை நன்றாக படிக்க வைக்க ஒரு ஆசிரியர் எடுக்கும் முயற்சிகள் அவனை மன உளைச்சலுக்கு ஆளாக்குமா என்ன? முதலில் அந்த வார்த்தைக்கு இந்த சிறுவனுக்கு அர்த்தம் தெரியுமா? இவன் மேல் நான் காட்டுவது பாரபட்சம் இல்லை, தனிப்பட்ட அக்கறை. இதை கூட புரிந்து கொள்ள முடியவில்லையா அந்த தாயால்? கடவுளே, ஆசிரியர்களை உயர்ந்த இடத்தில் வைத்து அழகு பார்த்த சமூகம்தானே இது. கண்ணை மட்டும் விட்டுடுங்க, மற்றபடி நீங்க தோலை உரிச்சாலும் ஏன்னு கேட்க மாட்டோம். என் புள்ள ஒழுக்கமானவனா இருக்கணும், ஓரளவு நல்லா படிக்கணும் என்று சொன்ன பெற்றோர் எங்கே? ஒழுங்காக ட்ரெஸ் செய்து கொண்டு வா, காடாய் வளர்ந்திருக்கும் முடியை சீராய் வெட்டி கொண்டு வா, நன்றாக படி என்று சொல்லும் ஆசிரியர்களை எதிர்க்கும் மாணவர்கள், அவர்களை ஆதரிக்கும் பெற்றோர், இதுதானே இன்றைய நிலை. பெருமூச்சொன்று வெளிப்பட்டது அவளிடமிருந்து. என்றைக்கு கல்வி வியாபாரமாக மாறியதோ அன்றைய ஆசிரியர் சமூகம் அடிமை சாசனத்தில் கையெழுத்து இட்டுவிட்டு கைகள் கட்டப்பட்ட நிலையில் பாடம் போதிக்கும் பரிதாப நிலையில் இருக்கிறது. 2-3 டிகிரி படித்துவிட்டு மிக குறைந்த ஊதியத்தில் அதிக வேலைப்பளுவில் கூடுதலாக மன உளைச்சலுக்கும் ஆளாவது என்னை போன்ற தனியார் பள்ளி ஆசிரியர்கள் அல்லவா? தற்போதைய சூழலில் மிகுந்த மன அழுத்தத்திற்கும் அவமானத்திற்கும் உட்படுவது அவர்கள்தான். அடிக்க கையோங்கும் மாணவனை கூட கண்டிக்கவோ தண்டிக்கவோ வழியில்லை இங்கே. பொது தேர்வுகளில் மாணவன் குறைவாக மதிப்பெண் வாங்கினால் என்னத்தை சொல்லிக் கொடுத்தீங்க என விரல் நீட்டி குற்றம் சாட்டும் பெற்றோர் ஒருபுறம், உங்களுக்கு எஃபிஷியன்சி இல்ல, இந்த வருடம் இன்கிரிமெண்ட் கட் என முதுகில் குத்தும் நிர்வாகம் மறுபுறம் என இரண்டு பக்கமும் மாட்டிக்கொண்டு விழிக்கும் ஜீவராசிகள் தானே இந்த ஆசிரியர்கள். கற்றுக் கொடுக்கும் ஆசிரியரை விட காசு தரும் பெற்றோருக்கே இங்கே மதிப்பும் மரியாதையும். ஏனோ அவளுக்கு வாய்விட்டு அழவேண்டும் போல் தோன்றியது. கல்லூரியில் தமிழை விருப்ப பாடமாக எடுத்த போது, ஏம்மா நீ +2ல அருமையாக மார்க் வாங்கியிருக்க, நல்ல வேல்யூவான கோர்ஸ்ல சேரலாம் இல்ல, பொறியியல் கல்லூரியில சேர்ந்து படிச்சு உன் அண்ணனை மாதிரி நீயும் இன்ஜினியர் ஆகலாமே, எதுக்குமா இந்த வேண்டாத வேலை என்று அப்பா சொன்ன போது எவ்வளவு கோபம் வந்தது அவளுக்கு. ஏன்பா நீங்களும் மத்தவங்க மாதிரியே பேசுறீங்க, எல்லாருமே டாக்டர் இன்ஜினியர்னு படிச்சா அப்புறம் தமிழை யார் தான் படிக்கிறது? நம்ம மொழியை படிக்கிறதுக்கு நீங்களே முட்டுக்கட்டை போடலாமா? நான் முதுகலை தமிழ் படிச்சு ஒரு ஆசிரியராகி அடுத்த தலைமுறைக்கு அதை எடுத்துட்டு போக விரும்புறேன். உங்களை மாதிரி பஞ்சாயத்து ஆபீஸ்ல பிடிஓவாவோ அண்ணன் மாதிரி என்ஜினியர் ஆகிறதோ எனக்கு துளி கூட விருப்பம் இல்லை என்றாள் உறுதியுடன். தமிழாசிரியரான அவளுடைய தாத்தா சிறுவயதிலிருந்தே ஊட்டி வளர்த்த தமிழ் பற்று அவளுள் ஆழமாக வேர் பிடித்து விருட்சமாக வளர்ந்து நின்றது. தாத்தாவை போல நானும் தமிழ் ஆசிரியராவேன் என தன் முடிவில் உறுதியாக நின்று ஆசை ஆசையாக தமிழ் படித்து கற்பிக்க வந்து முழுதாக 2 ஆண்டுகள் முடிவதற்குள் எத்தனை வித அனுபவங்கள். தாய்மொழியை சரியாக கற்பிக்க நான் எடுக்கும் முயற்சிகளுக்கு டார்ச்சர் என பெயர் சூட்டுகிறாள் அந்த தாய். மனம் கசந்து போனது அவளுக்கு. அடுத்து வந்த நாட்களில் வகுப்பில் மிக கவனமாக பிள்ளைகளை கையாண்டாள். லதாவை போல வேறு யாரேனும் பெற்றோர் வந்து முதல்வரிடம் புகார் செய்யுமாறு வைத்துக் கொள்ள வேண்டாம் என முடிவெடுத்தாள். வீட்டுப்பாடம் செய்யாமல் வந்த பிள்ளைகளிடம் அன்பான கண்டிப்புடன் கூடிய அறிவுரையை தவிர்த்தாள். முன்பு போல மதிய உணவு இடைவேளையில் சீக்கிரமே அவர்களை உண்ண வைத்து முடிக்காத பாடங்களை எழுதி முடிக்கச் சொல்லாமல் மறுநாள் செய்து வரும்படி கூறினாள். வகுப்பில் வாசிக்க சொல்கையில் முக்கியமாக சிபியை தவிர்த்தாள். ஆனாலும் தண்ணீரை விட்டு விலகிய மீனாக துடித்தது உள்ளம். சிரிப்பும் விளையாட்டுமாக இருக்கும் அவளது வகுப்பறை ஜீவன் என்று இருந்தது. 4 நாட்கள் கழித்து ஒரு மாலை நேரம் ஒன்றிரண்டு பிள்ளைகளை தவிர வகுப்பறையே காலியாக இருந்தது. பெற்றோர் வந்து அழைத்துச் செல்லும் வரை வகுப்பாசிரியர் தான் அவர்களை கவனித்துக் கொள்ள வேண்டும். ஜன்னல் அருகே நின்றவாறு வெளியில் காற்றில் ஆடும் வேப்பமரக் கிளையில் பார்வையை பதித்திருந்த ரம்யா மிஸ் என்ற குரல் கேட்டு திரும்பினாள். சிபி நின்றிருந்தான் தயக்கமாக. அவன் முகம் வாடியிருந்தது. சொல்லு சிபி, ஒரு மென் புன்னகையுடன் அவனை ஏறிட்டாள். மிஸ், சாரி மிஸ் என்றான். குரலில் வருத்தம் தேக்கி, எதுக்கு சாரி என்றாள் புரியாமல். அன்னைக்கு என்னால தானே எங்க அம்மாவும் பிரின்சிபல் மேடமும் திட்டுனாங்க. என் மேல கோபம் தானே உங்களுக்கு? சேச்சா, அதெல்லாம் இல்லையே. அப்ப ஏன் மிஸ் நீங்க இப்பெல்லாம் என்ன கிளாஸ்ல வாசிக்க சொல்றதில்ல? அன்னைக்கு ஹோம்ஒர்க் செய்ய மறந்துட்டேன், ஆனா நீங்க ஒண்ணுமே சொல்லலையே, என்கிட்ட சரியா கூட பேச மாட்டேங்கிறீங்களே. ஏக்கம் படர்ந்த விழிகளுடன் கேட்டவனுக்கு பதில் சொல்ல தெரியாமல் திணறினாள். ஸ்கூல்ல நடக்கிற விஷயங்களை அம்மாட்ட தினமும் சொல்லிடுவேன். அன்னைக்கு பரத்தும் ரியாசும் நான் தப்பா செய்யுள் வாசிச்சதை கிண்டல் பண்ணி சிரிச்சாங்களா, எனக்கு அழுக வந்துடுச்சு. அதை பார்த்து அம்மாவுக்கு கோபம் வந்துடுச்சு. ஆனா மிஸ், நான் இப்ப நல்லா வாசிச்சு பழகிட்டேன் தெரியுமா, கேக்குறீங்களா என்றவன் தன் கையில் இருந்த தமிழ் புத்தகத்தை பிரித்து வாசிக்க ஆரம்பித்தான். அவையஞ்சி மெய் விதிர்ப்பார் கல்வியும் கல்லார் அவையஞ்சா வாகுலச் சொல்லும் நவையஞ்சி என்ற நீதிநெறி பாடலை திணறாமல் அழகாக வாசித்து முடித்தான். வியப்பில் புருவங்கள் உயர அருமடா கண்ணா என்று அவன் தோள் தட்டி பாராட்டினாள். மிஸ், நீங்க சொல்லாட்டி கூட நான் தினமும் வீட்டுல ரெண்டு ரெண்டு தடவை குரல் எழுதி பார்க்கிறேன் என்று தன் நோட்டை காட்டினான். இப்ப நல்லா மனப்பாடம் ஆயிடுச்சு. நீங்க அடிக்கடி சொல்வீங்களே எந்த மொழியையும் தப்பில்லாம பேச எழுத கத்துக்கணும்னு, இப்பயே நான் சரியா வாசிச்சு பழகணும். இல்லனா பெரியவனானதுக்கு அப்புறம் எல்லாரும் என்னை பார்த்து சிரிப்பாங்க. சரிதானே மிஸ்? தெளிவாக அந்த சிறுவன் பேசியதை கேட்கையில் ஆச்சரியமாக இருந்தது அவளுக்கு. அன்னைக்கு கோர்ட்ல ஜட்ஜ் அங்கிள் என்கிட்ட உனக்கு அப்பா கிட்ட இருக்க விருப்பமா இல்ல அம்மா கிட்ட இருக்க பிரியமானு கேட்டாரு. நான் அம்மா கிட்ட இருக்கணும்னு சொன்னேன். அதுக்கு அவர் காரணம் கேட்டாரு. அப்பா தினம் குடிச்சிட்டு வந்து அம்மா கிட்ட சண்டை போடுவாரு. அம்மா பாவம் தினம் அழுதுட்டே தூங்குவாங்க. ஆனா என்கிட்ட ரொம்ப அன்பா இருப்பாங்கன்னு சொன்னேன். அதனால அம்மா கூட இருக்க சொல்லி ஜட்ஜ் அங்கிள் சொல்லிட்டாரு. அப்பாவை விட்டு பிரிஞ்சதுக்கு அப்புறம் அம்மா என்னை விளையாட்டுக்கு கூட திட்டுறதே இல்லை. புது செல்போனை கீழே போட்டு டிஸ்பிளே உடைச்சிட்டேன். அப்ப கூட ஒன்னும் சொல்லல. மார்க் கம்மியா வாங்கினாலும் ஹோம்ஒர்க் பண்ணாம டிவி பார்த்துட்டு இருந்தாலும் திட்டுறது இல்லை. ஆனா என்ன ஸ்கூல்ல நீங்களாவது கரெக்ட் பண்ணுங்க மிஸ். இனிமே அம்மா கிட்ட எதுவும் சொல்ல மாட்டேன் மிஸ். நீங்க எப்பவும் போல என்கிட்ட பேசுங்க. எனக்கு உங்களை ரொம்ப பிடிக்கும். என்ன கிளாஸ்ல வாசிக்க சொல்லுங்க ப்ளீஸ் மிஸ். அவன் பேச பேச அடித்து பெய்த அடைமழையில் கரைந்து காணாமல் போகும் தார்ச்சாலைகளின் அழுக்கு போல மனதின் மூலை முடுக்குகளில் தேங்கியிருந்த ஆதங்கம் அனைத்தும் மறைந்து புதிய உற்சாகம் தொற்றிக்கொண்டது அவளுக்கு. Thanks டா ராஜா, நீயாவது என்ன சரியா புரிஞ்சுக்கிட்டியே, அது போதுண்டு கண்ணா. அவனது தலைமுடியை கலைத்து கன்னம் வருடிய போது ஏதோ சாதித்து விட்ட உணர்வில் மனம் துள்ளியது. நானும் உங்க அக்கறையை புரிஞ்சுக்கிட்டேன், கொஞ்சம் லேட்டா, சாரி மிஸ் என வாயில் புறம் இருந்து குரல் கேட்டது. அவள் திரும்பி பார்க்க அங்கே கண்கலங்கிய விழிகளுடன் நின்றிருந்தாள் சிபியின் தாய். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends.